Hello friends, welcome to Riya's Recipes Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா mathi meen varuval தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அஞ்சு அஞ்சு பல் எடுத்துக்கலாம் ரெண்டுத்துலேயும். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சாறு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். உப்பு தூள் உப்பு கொஞ்சமாக லைட்டாக போட்டுக்கோங்க போதும். அடுத்து சில்லி பவுடர் நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ லைட்டாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மீன் வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் இதெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். பாருங்கள், ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் தோசைக்கல்லில் தான் போட போகிறேன். அப்போ தான் இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் போட்டால் எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சிரும். அதனால் நான் தோசைக்கல்லில் தான் போட போகிறேன். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக காஞ்சிருச்சு. இப்போ மீன் வச்ச மீன் போட்டுடலாம். நான் இதில் மூணு மீன் ஆட் பண்ணிக்கிறேன். இது சின்ன மீனாக இருக்கிறதுனால மூணு மீன் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சி அது ஒரு மாதிரி வேறு டேஸ்ட் ஆகிடும். இப்போ திருப்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. லோ ஃப்ளேமில் வச்சதுனால தான் இந்த மாதிரி இருக்குது. ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தா ரொம்ப நல்லா தீஞ்சிரும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், எடுத்துடலாங்க. வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, mathi meen varuval ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.